ஆத்ம வணக்கம். புத்தகம் சித்த வேதம். ஆத்ம வைத்தியர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர். சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் உபதேசிக்கப்பட்ட ஒரு நூல் சித்த வேதம். இது எல்லா ஜீவர்களுக்கும் உண்டான ஒரு ஜீவ சரித்திரமான புத்தகமாகும். இதுதான் ஐந்தாவது வேதமாக சொல்லப்படுற ஒரு நூல். எல்லா வேதங்களையும் சுருக்கமாகவும் சுவாமி சிவானந்த பரமஹம்சரோட முயற்சியால் இது உபதேசிக்கப்பட்டுச்சு. இது ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே அறிஞ்சிக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் இது பேருதவியாக இருக்குன்றதுக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. காரணம் என்னன்னு கேட்டால், அவர் சொல்லக்கூடிய எல்லாமே நம்மளோட வாழ்நாளில் பொருத்தி பார்க்கும்போது உண்மைதான் அப்படிங்கிறது நம்மளுக்கும் தெரியும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மூட பழக்க வழக்கங்கள் மூலியமாக மனநிலை மாற்றம் பெற்று ஒவ்வொரு தடவையும் தன்னோட வாழ்நாளில் அங்கே போய் இங்கே போய் தனக்கான மகிழ்ச்சி இங்கே கிடைக்கும் அங்கே கிடைக்கும்னு தேடி அலையிறத நிறுத்தி ஒவ்வொருத்தரும் தனக்குள்ளேயே தன்னோட இறைநிலையை தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு ஆர்வத்தை இந்த நூல் தூண்டும். அதுபோல் நமக்கான சரித்திரத்தையும் அது வழிகாட்டுன்றதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சித்த வேதம்ன்ற நூல் சுவாமி சிவானந்த பரமஹம்சரால் உபதேசிக்கப்பட்டுச்சு. அது நிறையா பேர்த்துக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்துட்டுருக்குன்றதுக்கு இதுதான் ஒரு எடுத்துக்காட்டாகவும் இருக்குது. இப்போ சுவாமி 5 ஆசிரமம் நிறுவியிருக்காரு. அதில் 4 ஆசிரமம் கேரளாவிலையும், ஒரு ஆசிரமம் தமிழ்நாட்டில் உள்ள சேலத்துலேயும் இருக்குது. இது ஒவ்வொரு ஆசிரமத்தோட பேரையும் நான் இங்கே சொல்கிறேன். வடகரை சித்தாசிரமம், காயண்ணா சித்தாசிரமம், ஈயூர் சித்தாசிரமம், மன்னூர்கரை சித்தாசிரமம், அம்மாபாளையம் சித்தாசிரமம். சித்தாசிரமத்தோட தலைமையகம் சித்த சமாஜம் எங்கே இருக்குது அப்படின்னா கோழிக்கோடு மாவட்டம் கேரளாவில் இருக்குது. இப்போ நம்ம முகவரியை பார்க்கலாம். சித்த சமாஜ நிறுவகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் பெருந்தகையால் அருளச் செய்யப்பட்டதும் சர்வ வேதாந்த சித்தாந்த தத்துவ கருவூலமான சித்தவேதம் மோட்ச சூத்திரம் எனும் நூலாகும் இது. சித்த வேதம் வெளியிடப்பட்டதோடு வேதாந்த தத்துவத்துறையில் புத்தொளி சுடர் விட்டது. வேதாந்த தத்துவ தொடர்பாக பேணி வந்த பொருத்தமற்ற கருத்துக்களிலெல்லாம் பெருவாரியாக மாற்றங்கள் உண்டாயின. அதன் நிமித்தம் பொதுமக்களிடையே ஏற்பட்ட உணர்வும் உற்சாகமும் அளவிடற்கரியது என்பது இந்நூலிற்கு பொதுமக்கள் காட்டி வரும் ஆதரவிலிருந்து புறப்படும். அதாவது நிறையா பேர் நிறையா விதமான மாற்று கருத்துக்களை தத்துவ சாஸ்திர துறைகளில் மாற்றி மாற்றி சொல்லி வச்சு அது மூலியமாக ஏற்பட்ட மூட நம்பிக்கை எல்லாமே இந்த சித்தவேதம் வந்ததுக்கப்புறம் ஒரு மாற்றத்தை உண்டாயிருக்கு. அது மூலிமா அந்த பொய் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க எல்லா தத்துவ சாஸ்திரங்கள்ல இருந்தும். அனைத்திற்கும் அடிப்படையான உயிரை அனைத்திற்கும் அடிப்படையான உயிரை ஜீவனை பேணுவதே ஆன்மீகம் மற்றும் ஈஸ்வரத்துவம், இறைமை, ஆஸ்தீகம், புண்ணியமும் ஆகும். அதாவது எல்லாத்துக்கும் அடிப்படையே வந்து ஜீவனை பேணுவது தான், அதாவது உயிரை தெரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகம் அப்படிங்கிறத தான் சொல்கிறார். அதுதான் ஈஸ்வரத்துவம், அதாவது இறைமை, இறைவனை நோக்கி போகிறதுன்றது வந்து தனக்குள்ளே இருக்கிற உயிரை நோக்கி போகிறது தான் இறைவனை தேடுறதுக்கான ஒரு விஷயமும் புண்ணியமும் ஆகும்னு சொல்கிறாங்க. உயிரை நாசம் செய்வதே நிரீஸ்வரத்துவம், இறையின்மை, நாஸ்திகம், பாவம் எனவெல்லாம் சித்தவேதம் மூலம் உலகம் உணர தலைப்பட்டது. அதாவது சித்தவேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, உயிரை தவிர்த்து நம்ம வேற எதெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாம் வந்து நிரீஸ்வரத்துவம், அதாவது ஈஸ்வரனுக்கு எதிரான செயல், இறைமை இன்மை, நாஸ்திகம், பாவச் செயல் அப்படின்னு சித்தவேதம் சொல்லுதுன்னு சொல்றாங்க. உலகம் உணர தலைப்பட்டதும் அதுதான், சித்தவேதத்து மூலியமா உலகம் வந்து அதைத்தான் தெரிஞ்சுக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆன்மீகம் இன்னதென்று அறியாமல் ஜாதி மதங்களில் பெயரில் ஜீவனை நாசம் செய்யும் மூடப்பழக்க வழக்கங்களை மேற்கொண்டு ஜீவனை நசிப்பித்து வந்ததன் மூலம் அழிவின் வரைபட்டு அலக்கழிந்து அமைதியின்றி உழன்று மனிதர்களுக்கு மூட பழக்க வழக்கங்களை அகற்றி ஆன்மீக நெறியை புகட்டி யதார்த்த ஈஸ்வர சேவையை செய்து ஜீவனை காக்கும் வழியை காட்டி உலகுக்கு அழிவினின்றும் கடைத்தேறி ஆக்கமும் அமைதியும் பெற்று மண்ணகமே விண்ணகமாக திகழச் செய்ய பலி செய்வதாகும் சித்தவேதம் எனும் இத்திருமறை. அதாவது ஆன்மீகத்தின் மூலியமா வந்து ஜாதி மதங்களின் பெயராலையும் ஜீவனை நாச பண்ணக்கூடிய மூட பழக்க வழக்கங்களை வச்சுக்கிட்டு நசிப்பிச்சு மக்களை வந்து அலக்கழிய வச்சு அமைதி இல்லாமல் மக்களுக்கு வந்து மூட பழக்கங்கள் மூலிமா நிறைய விஷயங்களை வந்து புகட்டி ஆன்மீகன்ற பேரில் வந்து தப்பான கருத்துக்களை காட்டுற ஒரு விஷயத்த வந்து மாற்றி அமைச்சு யதார்த்த ஈஸ்வர சேவைன்ற ஒரு விஷயம், அதாவது நமக்குள்ளே இருக்கிற அந்த உயிர்த்தன்மையை நமக்குள்ளேயே நடத்தி அந்த ஈஸ்வரனை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு சேவையை வந்து காட்டணுன்றதுக்காக வந்து உலகத்துக்கு வந்த ஒரு நூல் இது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த திருமறை வந்து எப்படிப்பட்டது அப்படின்னா, அதுதான் அதுக்காக தான் வந்திருக்கு. அந்த சித்த வேதம் ஐந்தாவது வேதமாக வந்து நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. யாம் பெற்ற பேறு பெருக இவ்வையகம் எனும் முதுமொழிக்கேற்ப தரணி முழுவதும் இம்மறைநூலை பரவச் செய்து நாளும் புத்தம் புதுமையான வேதாந்த தத்துவ கோட்பாடுகள் நிறைந்த விலை மதிப்பிட முடியாத இந்த அரும் பெரும் நூலை யாவரும் கசடர கற்று தத்துவ உணர்வு பெற்று அதன்படி நின்று யதார்த்த ஈஸ்வர சேவையாகிய சித்தவித்தையை பெற்று பயிற்சி செய்து வீடு பேறு அடைந்து இன்புற்று இனிது வாழ உளமாற வேண்டுகிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நூலை வந்து கற்க கசடற, அதாவது கசடற கற்று தத்துவ உணர்வுன்ற ஒரு விஷயம், உண்மையான ஈஸ்வர சேவை என்னன்றதையும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட தத்துவ வேதத்தையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீடு பேரை அடையணும், அதாவது சந்தோஷமாக வாழக்கூடிய அந்த வீடு பேரை அடையணும் அப்படிங்கிறத தான் அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த புத்தகத்துக்கு ஆதரவு கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு, சர்வதா உலக சாந்தி உலக சாந்தி உலக சாந்தி இங்கனம் சித்த சமாஜம், அதாவது உலக சாந்தி தான் அவங்களோட ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறாங்க. நாளைக்கு நம்ம வேற பதிப்பு பார்க்கலாம். நாளைக்கு நம்ம வேற பதிப்பு பார்க்கலாம். ஆத்ம வணக்கம். நன்றி.